இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. காலை உணவு திட்டத்தை பத்தி பேசியிருந்தாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு சொன்னாங்க, இந்த 50 ஆண்டு காலமா காலை உணவு கூட கிடைக்காத ஒரு நிலையில தான் இந்த திமுக ஆட்சி நம்மளை வச்சிருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை பேசியிருந்தாரு. அதோட சேர்த்து திமுக ஆட்சியில பல அவலங்கள் நடந்தாலுமே குறிப்பா நாமக்கல்ல நடந்த கிட்னி திருட்டு, இதை திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை நம்ம கேட்டிருக்கோம். இந்த கேஸ்ல என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. திமுக ஆட்சியில பல அவலங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கு. தினம் தினம் நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் மக்களோட போராட்டங்களை பாக்குறோம், இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கிட்ட இருந்து சுரண்டப்படுற விஷயங்களை பாக்குறோம். குறிப்பா உடல் உறுப்புகளை கூட விட்டு வைக்காம இருக்காங்க இந்த திமுக நிர்வாகிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி கடந்த மாசம் வந்து எல்லோருமே உலுக்கிய ஒரு விஷயம் அப்படின்னா அது நாமக்கல் அந்த கிட்னி விவகாரம் தான். ஏன்னா மக்கள் வந்து தங்களோட அன்றாட வாழ்க்கையே வாழ்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இந்த ஆட்சி காலத்துல. ஏன் வந்து கிட்னியை விற்கிற அளவுக்கு இவங்க போறாங்க? இந்த கேஸ்ல வந்து என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருந்தது? ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இது வெளிவரும் பொழுது ஏதோ 1-2 ஆடியோ தான் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தோண்ட தோண்ட பூதம் கிளம்புற மாதிரி அந்த பகுதியில இருக்க மக்கள் வந்து கிட்னியை சர்வசாதாரணமா வித்துட்டு இருக்காங்க. அப்படி வறுமையில தள்ளப்படுற இந்த மக்கள், அப்ப இது யாரோட குற்றச்சாட்டா இது பார்க்கப்படுது? ஏன்னா அமைச்சருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பற்ற பதில தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களும் விருப்பப்பட்டு தானே போய் கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்போ இல்லீகலா இந்த ஆர்கனை வந்து ட்ரேட் பண்ற இந்த பிசினஸ் அப்ப தமிழ்நாட்டுல அமோகமா நடக்குது அப்படின்னு சொல்லலாமா அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு இங்க பல பேர் மத்தியில. இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிறது முக்கியமா திமுகவை சேர்ந்த Manachanallur MLA அவரே ஒரு வாக்கு மூலமா கொடுத்திருக்காரு. இந்த வீடியோவும் நம்ம சமூக வலைதளங்களை நிறைய பார்த்திருக்கோம்.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
நாமக்கல்ல இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை மற்றும் சிதார் மருத்துவமனை, இந்த ரெண்டு மருத்துவமனை மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க மேற்கொண்டு கிட்னி அறுவை சிகிச்சை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு டெம்பரவரி ஹால்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அமைச்சருமே பேசும்போது ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கல. இதுக்காக சிறப்பு விசாரணை குழு வந்து அமைக்கப்பட்டது. SIT வந்து இந்த கிட்னி திருட்டு பத்தி விசாரிப்பாங்க. குறிப்பா அமைச்சர் அவர்கள் இதை திருட்டுனே சொல்லக்கூடாது, அவங்களா விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் அவங்களோட வாழ்வாதாரத்துல வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்க, அவங்கள குறி வச்சுதான் இந்த மாதிரியான இல்லீகல் ஆர்கன் ட்ரேட் ஆனது நடக்குது. இதுல பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் புழக்கமானது இருக்கு. குறிப்பா Manachanallur MLA பேசினதை நம்ம இப்ப கேட்டோம் இல்லையா?
அவரு வெளிப்படையாவே ஒத்துக்கிறாரு, தன்னுடைய தந்தை வந்து பெரிய கார் வச்சிருக்காரு, அந்த கார்லாம் நான் வாங்கணும்னா இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்குமோ அப்படிங்கிறது. அதுலயும் அவங்க தந்தையை வந்து அவர் காப்பாத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அவர் வந்து உயிரை காக்குற வேலையை பாக்குறாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை? இந்த மக்களோட நிலைமை என்ன ஆகுது? அவங்களோட வறுமையை பயன்படுத்தி அவங்க உடல் உறுப்புகளை திருடுறது வந்து எப்படி சரியா இருக்கும்? ஸோ இதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா பாக்குறாங்க. இந்த மாதிரியான சட்டவிரோதமான செயல் மக்களை வந்து ரொம்பவுமே அடிமைப்படுத்தக்கூடிய செயலா பாக்குறாங்க. அவங்களுக்கு அதோடைய அவேர்னஸே இல்லாம இருக்காங்க. ஸோ இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் தெற்கு மண்டல ஐஜியா இருக்கக்கூடிய பிரேமானந்த் சிங்ஹா அவரோட தலைமையில வந்து சிறப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கு. SIT மூலமா இதுக்கான அறிக்கைகளை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட விசாரணையை அடுத்த கட்டமா வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல செப்டம்பர் 24ஆம் தேதி இதை வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இந்த விவகாரத்துல வந்து இன்னும் நிறைய பேர் பள்ளிப்பாளையம் பகுதியில மட்டுமே நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இவங்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடியது விசைத்தறி. அதுலயும் குறிப்பா பல குடும்பங்கள்ல இருக்க ஆண்கள் வந்து குடிக்கு அடிமையாகி குடும்பத்தையே பார்க்காம இருக்கிறதுனால அந்த குடும்ப பெண்கள் மேல அதிக பாரம் வந்து விழுறதுனால அவங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஈஸியா இணங்கிடுறாங்க. அவங்கள தான் டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான செயல்கள் வந்து செய்யப்படுது. குறிப்பா திமுகவோட நிர்வாகியா இருந்த ஆனந்தன் இவர் தான் வந்து புரோக்கரா இதுல வேலை பார்த்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல மருத்துவமனை அதுல வந்து புரோக்கரா வேலை பார்த்தவங்க, தவறான ஆவணங்களை கொடுத்து இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வச்சவங்க, இப்படின்னு வெவ்வேறு கட்டங்களை இருக்கிறவங்கள விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த விசாரணையை துரிதப்படுத்தியிருக்காங்க. இதுல பல நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த இல்லீகல் ஆர்கன் ட்ரேடை வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதுல முனைப்போட வந்து செயல்படுறாங்க. கோர்ட்ல என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான விவரங்களை சப்மிட் பண்ண போறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான செயல்கள் மூலம் வந்து மக்கள் வந்து மருத்துவமனைக்கு போறாங்க. இப்ப நீங்க போறீங்க, உங்க கிட்னியை உருவிடுறாங்க, இல்ல உங்க ஆர்கனை உருவிடுறாங்க அப்படின்னா எப்படி மக்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் மேல நம்பிக்கை வரும்? அதோட சேர்த்து வந்து சுகாதாரத்துறை வந்து இதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்களோட அலட்சியமான பதில்கள் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல சுகாதாரத்துறை சரியான அவேர்னஸை மக்கள் கொடுக்கல. ஒரு கிட்னி எடுக்கப்பட்டா அவங்களுடைய உடல்நிலை எப்படியா மாறும் அப்படிங்கிற அவேர்னஸை வந்து சுகாதாரத்துறை கொடுக்கணும். அந்த அந்த பொறுப்பு வந்து அவங்களுக்கு இருக்கு. பட் ஆனா இப்ப நம்மளுடைய தமிழ்நாடு சுகாதாரத்துறையா இருக்கட்டும், இல்ல சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கட்டும், முட்டு கொடுக்கறதையே வேலையா வச்சிருக்காங்க. அப்ப மக்கள் மேல எந்த விதமான அக்கறையும் இல்லை. நாமக்கல் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து போற போக்குல நம்ம நிலத்தை விற்கிற மாதிரி வந்து அவங்க உடல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்புகளை விற்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அவலமான நிலை. இதை கண்டிப்பா கோர்ட் கண்டிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து திமுகவினர் வந்து இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல அதை வந்து அவங்கள மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்றது, இன்னொரு பக்கம் கஞ்சா விற்கிறது, இன்னொரு பக்கம் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுறது, இந்த மாதிரியான வெவ்வேறு விஷயங்கள் செய்யறாங்க. குறிப்பா இந்த organ trade, illegal organ trade அப்படிங்கிறத ரொம்பவுமே சீரியஸா எடுத்து பார்க்கணும். ஏன்னா மக்களோட உயிரோட இவங்க விளையாடுறாங்க. அதுக்காக இவங்க பரிந்துரையா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொது அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், விழிப்புணர்வு உண்டாக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்போட இருப்பாங்க. இது சுகாதாரத்துறை செய்ய வேண்டிய வேலை. இப்போ இன்னும் வந்து தோண்ட தோண்ட என்ன வருமோ தெரியல. ஒவ்வொரு கிராமங்கள்லயுமே சுத்தி இருக்கக்கூடிய, நாமக்கல்ல சுத்தி இருக்கக்கூடிய, இல்ல திருச்சி பக்கம் சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லயும் இந்த மாதிரியான புரோக்கர்ஸ் வந்து இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிருக்காங்க அப்படின்னு முடக்கப்படுது. இந்த கேஸ் அடுத்தடுத்து வந்து என்ன மாதிரியான விஷயங்களை பூகங்களை கிளப்ப போகுது அப்படின்னு தெரியல. ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம், திமுக அரசாங்கத்து கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா லஞ்ச லாவண்யம் மட்டும் இல்லாம இந்த ஆட்சியில நம்மளோட ரத்தத்தையும் உறிஞ்சு குடிக்கிற வேலையை தான் இந்த அரசாங்கம் வந்து செய்யுது. எல்லாத்தையும் போற போக்குல வெறும் விளம்பரத்தையும் மீடியாவையும் கையில வச்சுக்கிட்டு மக்களோட உயிரோட அன்றாடம் விளையாடிட்டு இருக்க வேலையை தான் இந்த திமுக அரசாங்கம் செய்யுது. இதுக்கு கடுமையான கண்டனங்கள். மக்களுக்கு அவேர்னஸ் வேணும். நீங்க அவங்களோட வாழ்வாதாரத்துல கை வைக்கிறதுனால அந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்கள் இல்லை. இங்க ஒரு பக்கம் திமுக குடும்பம் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு, திமுக அமைச்சர்கள் வளர்ந்துட்டே இருக்காங்க. ஆனா மக்களோட அவல நிலை அப்படிங்கிறது என்னவா இருக்கு? இந்த லட்சணத்துல நாங்க அடுத்த 20 வருஷத்துல திமுக தான் ஆட்சி இருக்கும் அப்படின்ற பெருமை வேற, ஒவ்வொரு நாளும் விதவிதமான விளம்பரங்கள் வேற. இந்த மாதிரியான விஷயங்களை இன்னும் சீரியஸா எடுத்து கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.